Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான kanji recipe தான். வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் எடுத்துக்கோங்க. எப்பொழுதுமே இட்லி தோசையாக இல்லாமல் இப்படி ஒரு kanji recipe செஞ்சு சாப்பிட்டோம்னா இடுப்பு எலும்புக்கு வலுவாக இருக்கும், பெண்களுக்கு ஆரோக்கியமானது. இது வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த healthy kanji recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல அளவுகள்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன கிளாஸில் எடுத்திருக்கேன். நீங்கள் கப்பில் கூட அளந்துக்கலாம். இந்த டம்ளரில் நான் ஒரு டம்ளர் உளுந்து, கால் டம்ளர் வந்து பச்சரிசி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். உளுந்து அதிகமாக இருக்கணும், அரிசி குறைவாக இருக்கணும். ஒரு பங்கு உளுந்துன்னா கால் பங்கு அரிசி இருந்தால் போதும். நல்லா ஊற வச்சதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலு மணி நேரம், மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊறினா கூட போதும். எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா கஞ்சி வந்து சாஃப்டாக இருக்கும். ஊறினதில் ஒரு எட்டுலேருந்து பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டம் கால் ஸ்பூன் வந்து வெந்தயம், கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை கிள்ளி சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும் இந்த கருவேப்பிலை சேர்க்கும் பொழுது. தண்ணி வந்து உங்களுக்கு ஒன்றே கால் டம்ளர் வருது. ஒரு டம்ளர் உளுந்து, கால் டம்ளர் தண்ணி, கால் டம்ளர் அரிசி. ஆனால் தண்ணி வந்து நீங்கள் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். நாலுலேருந்து அஞ்சு டம்ளர் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஊற வச்சுருக்கிறதுனால சீக்கிரமே வெந்துடும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு விசில் போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சுக்கோங்க. நல்லா மசிஞ்சு கொடுக்கணும். நல்லா அஞ்சு விசில் வந்துருச்சு. எடுத்து பாருங்கள். நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சிடுச்சு. கரண்டி வச்சு நல்லா மசிச்சு கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி நல்லா மசிஞ்சிடும். நல்லா கலந்து கொடுங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு கலந்து கொடுத்த உடனே தண்ணி பத்தலைன்னா எப்பொழுதுமே வந்து பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்க, சுடு தண்ணியை ஊற்றுங்க. நல்லா கொதிக்கட்டும். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த உடனே நல்லா கொதிக்கட்டும்.
நல்லா திக்கான தேங்காய் பாலாக ஒரு டம்ளர் சேர்த்துக்கங்க. இது நல்லா வயிற்று புண்ணுக்கு நல்லது தேங்காய் பால். தேங்காய் பால் சேர்த்துட்டு கொதிக்க விட்டுறாதீங்க. லேசாக அப்படியே கொதி வர்ற மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் இறக்கி வச்சிடுங்க. வயிற்று புண்ணுக்கு நல்லது. இந்த கஞ்சியில் ஒன்று ஒன்று நம்ம சேர்த்துருக்கிற ஒவ்வொரு பொருளும் மெடிசினல் வேல்யூவானது. உளுந்து இடுப்பெலும்புக்கு நல்லது. இப்போ லேப்டாப்பில் அதிக அளவு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஒர்க் பண்ணுறவங்களா இருக்காங்க. அப்போ குனிஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது கழுத்து வலியிலேருந்து எல்லாமே இடுப்பு எலும்பு எல்லாமே வலிக்கும். அதுக்கு உளுந்தங்கஞ்சி அதிகமாக நம்ம சேர்த்துக்கிற உளுந்து ஒவ்வொரு தடவையும் எடுத்துக்கிறப்ப அவ்வளோ உடம்புக்கு அவ்வளோ நல்லதானது. ஜீரகமும் உடம்புக்கு நல்லது. வெந்தயம் வயிற்றுக்கு குளுமை தரக்கூடியது. தேங்காய் பால் வயிற்று புண்ணு ஆற்றக்கூடியது. இது ஒரு கிளாஸ் கஞ்சி குடித்தாலே போதும். எப்பொழுதுமே நம்ம வந்து உளுந்து வச்சு நம்ம களி தான் கிண்டி கொடுப்போம். இப்படி வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும் பொழுது உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது. கண்டிப்பாக எப்பொழுதுமே இட்லி தோசையாக சாப்பிடாம வீட்டில் எல்லோருக்கும் வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவையாவது இந்த கஞ்சியை கொடு கொடுங்க. ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.